இயற்கை சீற்றம். பூமி உருவாகி இத்தனை கோடி வருஷத்துல இதுவரைக்கும் அஞ்சு முறை மாஸ் எக்ஸ்டிங்ஷன் நடந்திருக்கு. இந்த அஞ்சு முறையும் உலக உயிர்கள் தொண்ணூறு சதவீதத்துக்கு மேல அழிஞ்சிருக்கு. இதுல கடைசியா அறுபத்தி அஞ்சு மில்லியன் வருஷத்துக்கு முன்னால நடந்த டைனோசர் இனம் அழிஞ்ச விண்கல் தாக்குதல் தான் சமீபமா நடந்த பேரழிவு. அதுக்கப்புறம் இன்னைக்கு வரைக்கும் மனித இனம் சின்னதும் பெருசுமா நிறைய இயற்கை சீற்றங்களையும் பேரழிவையும் சந்திச்சுக்கிட்டு இருக்கு. நிலநடுக்கம், பெருவெள்ளம், சூறாவளி, சுனாமி, எரிமலை வெடிப்புன்னு மனித கட்டுப்பாட்டுல இல்லாத பேரழிவுகள் நிறைய இருக்கு. இது மாதிரி வரலாற்றுல பதிவு செய்யப்பட்ட அதிக உயிர் பலியும் சேதமும் நடந்த முதல் பத்து இயற்கை சீற்ற பேரழிவை தான் இந்த வீடியோல டீட்டெயிலா பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். Welcome to Crane Times.
Information is wealth.
பத்தாவது இடத்துல ஹையுவான் நிலநடுக்கம். டிசம்பர் பதினாறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுல சைனாவோட நிங்சியா மாகாணம் ஹையுவான் கவுண்டியில சரியா ஏழு மணிக்கு நிலநடுக்கம் உருவானது. இந்த நிலநடுக்கத்துல லிஜின்பு, ஹையுவான், கன்யான்சி பகுதியில அதிகப்படியான பாதிப்பை ஏற்படுத்தி விட்டது. மெர்கலி பகுதியில தான் அதி தீவிரமான பாதிப்பை உண்டாக்கி விட்டது. அப்போ இருந்த தொழில்நுட்பத்தை வச்சு எட்டு புள்ளி அஞ்சு ரிக்டர் அளவுக்கு பூகம்பம் ஏற்பட்டதா அறிவிச்சாங்க. ஆனா அது மிகைப்படுத்தப்பட்ட அளவா பின்னாடி சொல்லப்பட்டது. அதுக்கப்புறம் அந்த நிலநடுக்கத்தோட அளவு ஏழு புள்ளி ஒன்பது ரிக்டரா இறுதியா சொல்லப்பட்டது. இந்தியாவோட டெக்டானிக் பிளேட்டும் ஏசியாவோட டெக்டானிக் பிளேட்டும் ஒன்னோட ஒன்னு உரசி ஏற்பட்ட அழுத்தத்தால இந்த நிலநடுக்கம் உருவானுச்சு. நிலநடுக்கத்தோட தீவிரத்தால ஐம்பதாயிரத்துக்கு மேல நிலச்சரிவுகள் உண்டானது. கிட்டத்தட்ட அஞ்சு ஏரியாவிலையும் இருந்த எல்லா வீடும் இடிஞ்சு தரமட்டமானது. பூகம்பத்தால உருவான நிலவெடிப்பால நிறைய ஆறுகளோட பாதை தடமாறி போனுச்சு. நிலச்சரிவால ஆறுகளோட பாதை தடைப்பட்டு இயற்கையான அணைக்கட்டு மாதிரி உருவாகி வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டது. இடிபாடுகளை சிக்கி உயிர் பிழைச்சவங்க கூட குளிரோட தீவிரத்தால இறந்து போனாங்க. வீடுகளை இழந்த நிறைய பேர் அடுத்தடுத்த நாட்கள்ல குளிராலேயே இறந்து போனாங்க. நிலநடுக்கம் முடிஞ்ச பிறகும் அதோட பின் அதிர்வுகள்னு சொல்லப்படுற ஆப்டர் ஷாக் மூணு வருஷம் வரைக்கும் அடிக்கடி நில அதிர்வை உண்டாக்குனது. இந்த நிலநடுக்கத்தோட பாதிப்பால மொத்தமா ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரத்துல இருந்து ரெண்டு லட்சத்தி எழுபத்தி மூணாயிரத்தி நானூத்தி ஏழு பேர் வரைக்கும் இறந்து போனதா அறிவிக்கப்பட்டது. ஒன்பதாவது இடத்துல கன்சாக்ட் நிலநடுக்கம். செப்டம்பர் முப்பது ஆயிரத்தி நூத்தி முப்பத்தி ஒன்பதுல செல்ஜுக் பேரரசுக்கும் ஜார்ஜியாவுக்கும் இடையில இந்த நிலநடுக்கம் உருவானுச்சு. இந்த பகுதி இப்போ இருக்கிற அஜர்பைஜான். இந்த பூகம்பம் ரிக்டர் அளவுல ஏழு புள்ளி ஏழா இருந்திருக்கலாம்னு கணிச்சிருக்காங்க. வரலாற்றுல பதிவு செய்யப்பட்ட மோசமான நிலநடுக்கங்கள்ல இதுவும் ஒண்ணு. அஜர்பைஜானோட அர்மீனியாவும் ஜார்ஜியாவும் அதிகப்படியான நில அதிர்வால பாதிக்கப்பட்டது. ஏன்னா இந்த ரெண்டு பகுதியும் யுரேசியா டெக்டானிக் பிளேட்டும் அரேபியா டெக்டானிக் பிளேட்டும் மோதுற இடத்துல சரியா அமைஞ்சிருக்கு. மேல் பரப்பிலிருந்து பதினாறு கிலோமீட்டர் ஆழத்துல இந்த பூகம்பம் உருவானது. ஆர்மீனிய அறிஞரும் எழுத்தாளருமான கிதர் கோஷ் அவர் புக்கில் இந்த பூகம்பத்தை பத்தி தெளிவா எழுதியிருந்தாரு. அதன்படி கன்சாக் நகரம் முழுக்க அழிஞ்சு போயிருக்கு. அந்த நகரத்துல வாழ்ந்த பெரும்பாலான மக்கள் இடிபாடுகளுக்கு இடையில சிக்கி இறந்து போனாங்க. மலைப்பகுதியில இருந்த அரண்மனைகள், கட்டிடங்கள் எல்லாமே இடிஞ்சு புதஞ்சு போனது. கடுமையான நில அதிர்வு நிறைய மலைகளை இடிஞ்சி விழ வச்சது. பெரிய நிலச்சரிவுகள் அதிக அளவுக்கு நடந்தது. இந்த நிலச்சரிவால குறைக்சி ஆறு தடுக்கப்பட்டு கொய்கோல் ஏரி உருவாச்சு. இது மட்டும் இல்லாம மரல்கோல் ஏரி, அகல் உள்பட ஆறு ஏரிகள் புதுசா உருவானது. மொத்தமா இந்த பூகம்பம் நிலச்சரிவால ரெண்டு லட்சத்தி முப்பதாயிரத்துல இருந்து மூணு லட்சம் மக்கள் வரைக்கும் இறந்து போனதா நம்பப்படுது.
இறந்து போனவங்கள்ல செல்ஜுக் அரசோட ரெண்டு மகன்களும் இருந்தாங்க. இந்த இறப்பு எண்ணிக்கை சர்ச்சைக்கு உள்ளதாவே இருக்கு. ஏன்னா அந்த பகுதியில அந்த காலகட்டத்துல அவ்வளவு பேர் வாழ்ந்திருக்க வாய்ப்பில்லைன்னு சொல்றாங்க. இருந்தாலும் ஆயிரத்தி நூத்தி முப்பத்தி எட்டுல அலப்போலையும் ஆயிரத்தி நூத்தி முப்பத்தி ஏழுல ஜசீராலையும் நடந்த நிலநடுக்கத்தோடு சேர்த்து இந்த இறப்பு விகிதம் இந்த அளவுக்கு இருந்திருக்கலாம்னு சொல்றாங்க. இதுல பெரிய கொடுமை என்னன்னா, இந்த நிலநடுக்கத்தை பயன்படுத்தி ஜார்ஜியாவோட மன்னனா இருந்த டிமெட்ரியஸ் கன்சாக் நகரத்தை கொள்ளையடிச்சார். அந்த நகரத்துல இருந்த கலைப்பொருட்கள் உட்பட எல்லா செல்வங்களையும் கொள்ளையடிச்சிட்டு போனார்னு சொல்லப்படுது. எட்டாவது இடத்துல Calcutta cyclone. அக்டோபர் பதினொன்னு ஆயிரத்தி எழுநூத்தி முப்பத்தி ஏழுல வட இந்திய வங்கக்கடல் பகுதியில புயல் உருவானுச்சு. இந்த புயல் அக்டோபர் ஒன்பது உருவாகி அக்டோபர் பதிமூணு வரைக்கும் நீடிச்சுது. வட இந்திய கடல் பகுதியில பதிவு செய்யப்பட்ட முதல் சூப்பர் சூறாவளி இதுதான். இந்த சூறாவளி கரையை கடக்கும்போது இருநூத்தி அறுபதுல இருந்து இருநூத்தி எழுபது கிலோமீட்டர் வேகத்துல காத்து அடிச்சது. இந்த பலமான காத்தால கல்கத்தாவை கிட்டத்தட்ட அழிஞ்சு போனது. இந்த சூறாவளியோட தாக்கத்தால மூணு லட்சம் பேர் இறந்ததா தோராயமா கணக்கிடப்பட்டது. தீவிரமான காத்தால பெரும்பாலான இறப்புகள் கடல் பகுதியில் தான் நடந்திருக்கு. கடல் கொந்தளிப்பால முப்பதுல இருந்து நாற்பது அடிக்கு மேல அலைகள் கரைப்பகுதியா தாக்குனது. கல்கத்தாவில இருந்த கூரை வீடுகள் எல்லாமே இடிஞ்சு விழுந்தது. மனிதர்களோட இறப்பை விட வனவிலங்கு, ஆடு மாடுகளோட இறப்பு தான் கணக்கே பண்ண முடியாத அளவுக்கு நடந்திருக்கு. கங்கை ஆத்து பகுதியில வாழ்ந்த முதலைங்க கூட தண்ணியோட அதிகமான அலக்கழிப்பால இறந்து போனது. அந்த காலகட்டத்துல எந்த ஒரு முன்னறிவிப்பும் கொடுக்கிற அளவுக்கு தொழில்நுட்பம் இல்லை. அதனால கடலுக்குள்ளத்தான் அதிகமான உயிரிழப்புகள் நடந்தது. அதே காலகட்டத்துல அமெரிக்க துறைமுகம் ஒண்ணு கொல்கொட்டாங்கிற பேர்ல அதே கடற்கரையில இயங்கி வந்தது. கல்கத்தா துறைமுகத்துல இருந்த பல வணிக கப்பல்கள், போக்குவரத்து கப்பல்கள்னு எல்லாமே அழிஞ்சது. ஐநூறு டன் எடை இருந்த ரெண்டு கப்பல் கடல் நீரால தூக்கி அடிக்கப்பட்டு மக்கள் அதிகமா வாழ்ந்த குடியிருப்பு பகுதியில விழுந்து நொறுங்கி போனது. அறுபது டன் எடை இருந்த ரெண்டு கப்பல் துண்டு துண்டா உடைஞ்சி சிதறடிக்கப்பட்டது. காட்டுல வாழ்ந்த புலி, காண்டாமிருகம்னு எதுவுமே தப்பல. அதை விட நிறைய பறவைகள் சூறாவளியால தண்ணியில மூழ்கடிக்கப்பட்டு கொல்லப்பட்டது. நிறைய கப்பல் நீரால இழுத்துட்டு போகப்பட்டு உயரமான நிலப்பகுதிகளில் சிதறி கிடந்துச்சு. எட்டு கப்பல் கங்கை நதியில காணாம போச்சு. நாலு டச்சு கப்பல் கங்கையால அடிச்சு இழுக்கப்பட்டு வங்காள விரிகுடால மூழ்கடிக்கப்பட்டது. சூறாவளி அப்போ ஆறு மணி நேரத்துல முன்னூத்தி எண்பத்தி ஓரு மில்லிமீட்டர் மழை பெஞ்சதா கணக்கிடப்பட்டது. சூறாவளியோட தீவிரம் நூத்தி முப்பது கிலோமீட்டர் தூரம் வரைக்கும் உணரப்பட்டது. மொத்தமா துறைமுகத்துல சின்னதும் பெருசுமா இருந்த இருபதாயிரம் கப்பல் அழிஞ்சதா சொல்லப்படுது. கல்கத்தால அந்த நேரத்துல இருபதாயிரம் மக்கள் மட்டுமே வாழ்ந்ததாகவும் அதனால இந்த இறப்பு எண்ணிக்கை மிகைப்படுத்தப்பட்டதா சொல்லப்பட்டது. இருந்தாலும் சில வகை ஆதாரங்களை வச்சு மொத்த இறப்பு எண்ணிக்கை மூணு லட்சம்னு சொல்லப்படுது. ஆயிரத்தி எண்ணூத்தி அறுபத்தி நாலுல இதே மாதிரி ஒரு சூறாவளி கல்கத்தால உருவானது. அதோட தீவிரத்தை வச்சு நூத்தி இருபத்தி ஏழு வருஷத்துக்கு முன்னால இந்த சூறாவளி தாக்குதலோட தீவிரத்தை கணிக்க முடிஞ்சது. ஏழாவது இடத்துல கொரிங்கா சைக்ளோன். ஆந்திராவோட கோதாவரி ஆத்தோட முகத்வாரத்துல அமைஞ்சிருந்த துறைமுக நகரம் தான் இந்த கொரிங்கா. ரொம்ப பரபரப்பான துறைமுக நகரம். அந்த காலகட்டத்துல சுமார் ஒரு கோடி பேர் இந்த நகரத்துல வாழ்ந்துட்டு இருந்தாங்க. உலகத்தோட முக்கியமான துறைமுகங்கள்ல இதுவும் ஒன்னா இருந்துச்சு.
இந்த கொரிங்கா சூறாவளி தாக்குறதுக்கு முன்னாலேயே ஆயிரத்தி எழுநூத்தி எண்பத்தி ஒன்பதுல ஒரு புயல் இதே நகரத்தை தாக்குனது. அந்த சூறாவளியில சுமார் இருபதாயிரம் பேர் இறந்து போனாங்க. பெருத்த பொருட்சேதமும் உருவானுச்சு. இருந்தாலும் அதே இடத்துல துறைமுகத்தை கட்டி எழுப்ப முடிஞ்சது. முன்ன விட இன்னும் ரொம்ப பரபரப்பான துறைமுகமா இயங்க ஆரம்பிச்சது. அப்படி இருக்கும்போதுதான் நவம்பர் இருபத்தி அஞ்சு ஆயிரத்தி எண்ணூத்தி முப்பத்தி ஒன்பதுல ஒரு பெரிய சூறாவளி கொரிங்கா துறைமுகத்தை தாக்குனது. சூறாவளி காத்தால நாற்பது அடி உயரத்துக்கு கடல் கொந்தளிச்சுது. பெரிய அலைகள் உருவாகி துறைமுகத்தை சிதைச்சு எரிஞ்சுது. துறைமுகத்துல இருந்த பல நாடுகளை சேர்ந்த கப்பல், மீன்பிடி படகு, வணிக கப்பல்னு ரெண்டு லட்சம் கப்பல் இருந்தது. எல்லாமே மொத்தமா அழிஞ்சு போனது. நகரத்துல இருந்த வீடு எல்லாமே வெள்ளத்துல அடிச்சுட்டு போகப்பட்டது. நகரத்தோட கட்டமைப்பே மொத்தமா சிதைஞ்சு போனது. பயிர் நிலங்கள், அறுவடைக்கு தயாரா இருந்த கரும்புன்னு எல்லாமே தண்ணியில மூழ்கி அடிச்சுட்டு போகப்பட்டது. வனவிலங்கும் வளர்ப்பு கால்நடையும் அதிகமான அளவுக்கு கொல்லப்பட்டது. பேரழிவு நடந்ததுக்கு அப்புறம் உயிர் தப்பின மக்கள் அந்த நகரத்தை சுத்தமா கைவிட்டாங்க. துறைமுகத்தை கட்டி மீட்க எந்த முயற்சியுமே எடுக்கல. சில பிரிட்டிஷ் அதிகாரிகளும் மக்களும் கடற்கரை விட்டு தூரமா தனக்கான வீட்டையும் கட்டமைப்பையும் உருவாக்கி அதுல வாழ்ந்து வந்தாங்க. அந்த சபிக்கப்பட்ட துறைமுக நகரம் அப்போதைக்கு கைவிடப்பட்டது. இந்த சைக்ளோனோட மொத்த இறப்பு மூணு லட்சமா கணக்கிடப்பட்டது. ஆறாவது இடத்துல ஆன்டியோக் நிலநடுக்கம். சிரியாவுக்கும் துருக்கிக்கும் இடையில உள்ள ஆன்டியோக்ல கிபி ஐநூத்தி இருபத்தி ஆறாவது வருஷம் மே மாசம் இந்த நிலநடுக்கம் தாக்குனது. இந்த நகரத்திலையும் பெரிய துறைமுகம் ஒண்ணு இருந்தது. இந்த நகரம் மூணு கண்டத்தட்டுகள் சேர்ற இடத்துல இருக்கு. African plate, Anatolian plate, Arabian plate இந்த மூணு பிளேட்டும் சந்திக்கிற இடத்துல தான் இந்த ஆன்டியோக் அமைஞ்சிருக்கு. இதனால இந்த இடம் அடிக்கடி பூகம்பத்தால பாதிக்கப்படும். ரெண்டாயிரத்தி பத்துல கூட பெரிய பூகம்பம் ஒண்ணு இந்த இடத்தை தாக்குனது. கடந்த ரெண்டாயிரம் வருஷத்துல ஏகப்பட்ட நிலநடுக்கங்களால இந்த இடம் பாதிக்கப்பட்டிருக்கு. இருந்தாலும் அதிகமான இறப்பு எண்ணிக்கையை கொண்ட நிலநடுக்கமா ஐநூத்தி இருபத்தி ஆறாவது வருஷம் நடந்த இந்த நிலநடுக்கம் தான் இன்னமும் இருக்கு. அதுக்கு காரணம் இயேசு உயிர்த்தெழுந்து நாற்பதாவது நாள்ல அசென்ஷன் டேன்னு ஒரு டே கொண்டாடப்படுது. இந்த நாள்ல இயேசு கிறிஸ்து பரலோகம் போனதா நம்பப்படுது. அந்த நாளை கொண்டாடுறதுக்காக அதிகமான நபர்கள் அந்த நகரத்துக்கு வந்து தங்கியிருந்தாங்க. மே இருபதுல இருந்து இருபத்தி ஒன்பதுக்குள்ள இந்த நிலநடுக்கம் நடந்ததா சொல்லப்படுது. அதிகாலையில ரிக்டர் அளவுல ஏழு ரிக்டர் இருந்திருக்கலாம்னு கணிக்கப்பட்டிருக்கு. நிலநடுக்கத்தப்போ மலைப்பகுதிகளை ஒட்டி இருந்த ஒரு சில வீடுகள் தான் தப்பி பிழைச்சிருக்கு. நகரத்தோட பெரும்பாலான கட்டிடங்கள், தேவாலயங்கள், வீடுகள்னு இடிஞ்சு தரமட்டமானது. பூகம்பத்தால ஏற்பட்ட உயிரிழப்பு சேதத்தை விட பூகம்பத்தப்ப பிடிச்ச தீ விபத்தால தான் நிறைய பேர் இறந்தாங்க. அப்ப பிடிச்ச தீ பல நாட்களுக்கு எரிஞ்சுக்கிட்டே இருந்தது. கிட்டத்தட்ட முழு நகரமும் தீக்கு இரையானது. காத்தோட வேகத்தால தீ பரவிக்கிட்டே இருந்தது. இருந்தாலும் கட்டிட இடிபாடுகள்ல இருந்து முப்பது நாளுக்கு அப்புறமும் சில பேர் உயிரோட மீட்கப்பட்டாங்க. பூகம்பத்திலையும் தீயிலிருந்து தப்பிச்ச சில பேர் மிஞ்சி இருந்த தன்னோட உடைமைகளை எடுத்துக்கிட்டு பக்கத்து நகரத்துக்கு போக நினைச்சாங்க. ஆனா பக்கத்து நகரத்துல இருந்தவங்க பாதிக்கப்பட்ட இவங்களோட உடைமைகளுக்காகவும் அவங்க கையில இருந்த சொற்ப செல்வத்துக்காகவும் அவங்கள தாக்கி கொன்னுட்டு எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டாங்க. பேரழிவுக்கு அப்புறம் அரசர் ஜஸ்டின் உடனடியா நடவடிக்கை எடுத்து தற்காலிக குடியிருப்புகளை ஏற்படுத்தி தன்னோட மக்களை திரும்ப நகரத்துக்கே கொண்டு வந்தார். நகரத்தோட கட்டிடங்களை திருப்பி கட்டி எழுப்புனாங்க. இந்த பேரழிவுல மொத்தமா ரெண்டு லட்சத்தி அறுபதாயிரம் பேர்ல இருந்து மூணு லட்சத்துக்கும் மேற்பட்டவங்க கொல்லப்பட்டாங்க. அடுத்த ரெண்டே வருஷத்துல ஐநூத்தி இருபத்தி எட்டாவது வருஷம் இன்னொரு நிலநடுக்கம் அதே நகரத்தை தாக்குனது. இந்த முறை உயிரிழப்பு அந்த அளவுக்கு இல்ல.
அஞ்சாவது இடத்துல ஹைட்டி நிலநடுக்கம். வட அமெரிக்காவுக்கும் தென் அமெரிக்காவுக்கும் இடையில உள்ள தீவு தான் இந்த ஹைட்டி. இந்த ஹைட்டி தீவுல ஜனவரி பன்னெண்டு ரெண்டாயிரத்தி பத்துல ஹைட்டியோட தலைநகர் போர்ட்டோ பிரின்ஸ்லேருந்து இருபத்தி அஞ்சு கிலோமீட்டர் தூரத்துல பதிமூணு கிலோமீட்டர் ஆழத்துல இந்த நிலநடுக்கம் உருவானது. ரிக்டர் அளவுல ஏழா இருந்தது. இந்த தீவு கரிபியன் டெக்டானிக் பிளேட்டும் வட அமெரிக்க டெக்டானிக் பிளேட்டும் சேர்ற இடத்துல இருக்கு. இந்த ரெண்டு தகடுகளும் கிழக்கு மேற்கா நகர்ந்துகிட்டு இருக்கு. இதனால தான் இந்த நிலநடுக்கம் தூண்டப்பட்டது. நிலநடுக்கம் உணரப்பட்ட உடனே சுனாமி எச்சரிக்கையும் விடப்பட்டது. ஏன்னா நூத்தி ஐம்பது வருஷம் முன்னால ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறுல இந்த நாடு இருந்த இதே பகுதியில எட்டு புள்ளி ஒன்னு அளவுக்கு நிலநடுக்கம் வந்தது. அப்போ ஏற்பட்ட சுனாமியால மட்டுமே ஆயிரத்தி எழுநூத்தி தொண்ணூறு பேர் இறந்தாங்க. அப்போ இருந்த மக்கள் தொகைக்கு அந்த எண்ணிக்கை ரொம்பவே அதிகம். ரெண்டாயிரத்தி பத்துல நிலநடுக்கம் முடிஞ்ச உடனே ஹைட்டியோட உள்துறை அமைச்சர் இது வரைக்கும் ஐம்பதாயிரம் சடலங்கள் மீட்கப்பட்டது. இது இல்லாம இன்னும் ஒரு லட்சத்திலிருந்து ரெண்டு லட்சம் மக்கள் வரைக்கும் இருந்திருக்கலாம்னு அறிவிச்சாரு. அதிபரோட மாளிகையும் சிதஞ்சி விழுந்திருந்தது. நிறைய ஹாஸ்பிட்டல், அரசாங்க கட்டிடங்கள்னு இடிஞ்சு தரைமட்டமானது. மூணு லட்சம் மக்கள் வீட்டை இழந்து நடுத்தெருவுக்கு வந்தாங்க. நாட்டோட தொலைத்தொடர்பு முற்றிலுமா துண்டிக்கப்பட்டது. ஜனவரி இருபத்தி நாலு வரைக்கும் பூகம்பம் முடிஞ்சு வர்ற ஆஃப்டர் ஷாக் ஐம்பத்தி ரெண்டு தடவை வந்தது. ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் வீடும் முப்பதாயிரம் வணிக கட்டிடங்களும் மொத்தமாக அழிஞ்சு போனதா அறிவிக்கப்பட்டது. மொத்த உயிரிழப்பு மூணு லட்சத்தி பதினாறாயிரம்னு அந்த நாட்டோட அரசு அதிகாரப்பூர்வமாக அறிவிச்சது. இந்த பூகம்பம் ரெண்டு வருஷம் முன்னாலேயே ரெண்டாயிரத்தி எட்டுலயே கணிக்கப்பட்டு சொல்லப்பட்டது. டொமினியன் குடியரசுல ரெண்டாயிரத்தி எட்டுல நடந்த ஒரு கருத்தரங்குல ஹெய்ட்டில ஏழு புள்ளி ரெண்டு ரிக்டர் அளவுக்கு பூகம்பம் வர வாய்ப்பு இருக்குன்னு பவுல்மேன், எரிக் கைஸ் ரெண்டு சயின்டிஸ்ட் முன்னாடியே கணிச்சு சொல்லியிருந்தாங்க. ஹெய்ட்டி ரொம்ப ஏழை நாடா இருந்ததுனாலையும் ஏற்கனவே பல பிரச்சனையில அந்த நாடு சிக்கி தவிச்சு வந்ததுனாலையும் இந்த அறிவிப்புக்கு முக்கியத்துவம் கொடுக்காம விட்டுட்டாங்க. நாலாவது இடத்துல கிழக்கு பாகிஸ்தான்ல நடந்த போலா சைக்ளோன். நவம்பர் பதிமூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுல அப்போ இருந்த கிழக்கு பாகிஸ்தான்ல இந்த போலா புயல் தாக்குனது. இந்த இடம் இப்போ பங்களாதேஷா இருக்கு. நவம்பர் எட்டாம் தேதி வங்கக்கடல் பகுதியில இந்த புயல் உருவானது. இந்த காலம் புயல் மழை வரக்கூடிய காலம். இந்த நேரத்துல இது ஆறாவது புயலா உருவாகி இருந்தது. வங்கக்கடலோட மத்திய கடலோர பகுதியில உருவான புயல் நவம்பர் பதினொன்னு அதி தீவிர புயலா மாறுனுச்சு. காத்தோட அதிகபட்ச வேகம் மணிக்கு நூத்தி எண்பத்தி அஞ்சு கிலோமீட்டரா இருந்தது. பாகிஸ்தான் அரசாங்கம் புயல் பத்தி எந்த ஒரு முன்னறிவிப்பும் மக்களுக்கு தரல. ஏன்னா புயல் வர்றதை பத்தி முன்கூட்டியே தெரிஞ்சுக்கிற அளவுக்கு டெக்னாலஜி அப்போ அவங்ககிட்ட இல்ல. அதனால புயல் தாக்குற வரைக்கும் அப்படி ஒரு மோசமான புயல் வர்றதே மக்களுக்கு தெரியாது. இந்த சூறாவளி இதுவரைக்கும் பதிவு செய்யப்பட்ட மிக பயங்கரமான வெப்பமண்டல சூறாவளி. பேரழிவை ஏற்படுத்தின புயல்கள்ல இதுவும் ஒண்ணு. இந்த புயலோட தாக்கம் நிறைய தீவுகளை மொத்தமா பேரழிவுக்கு கொண்டு போச்சு. பல கிராமங்கள் ஒருத்தர் கூட பிழைக்காம மொத்தமா துடைச்சி எரியப்பட்டது. பாகிஸ்தானோட தசுமுதீன் மாவட்டம் தான் அதிகமான பாதிப்பை சந்திச்சது. அந்த மாவட்டத்தோட மொத்த மக்கள் தொகையில நாற்பத்தி அஞ்சு சதவீத மக்கள் இறந்து போனாங்க. வயல்ல இருந்த பயிர்கள் எல்லாமே மொத்தமா அழிக்கப்பட்டது. கடல் கொந்தளிச்சு அந்த அலைகளால கடலோர மாவட்டங்கள்ல நிலத்தடி நீர் முழுக்க உப்பா மாறி போச்சு.
எல்லாத்துக்கும் மேல புயல் தாக்கி முடிஞ்ச பிறகும் பாகிஸ்தானோட அரசு மீட்பு நடவடிக்கையை உடனே ஆரம்பிக்கல. ரொம்ப தாமதமா நிறைய பகுதிகளில் மீட்பு பணி நடந்தது. பாகிஸ்தான் அரசோட இந்த நடவடிக்கை பாகிஸ்தான் அரசியலையும் பாதிச்சுது. புயல் தாக்கி ஒரு மாசத்துக்கு அப்புறம் நடந்த ஒரு தேர்தல்ல இந்த பகுதிகளில் எதிர்கட்சி ஜெயிச்சுது, ஆளுங்கட்சி தோத்து போனது. அடுத்த ஏழே மாசத்துல பங்களாதேஷ் தனி நாடு கேட்டு போராட தொடங்கிடுச்சு. இந்த புயல்ல மொத்தமா மூணு லட்சத்துல இருந்து அஞ்சு லட்சம் மக்கள் இறந்ததா அறியப்படுது. சரியான இறப்பு எண்ணிக்கை தெரியல. அரசு இறப்பு எண்ணிக்கையை சரியா வெளியிடல. இருந்தாலும் அஞ்சு லட்சம் பேருக்கு மேல இருந்ததா நம்பப்படுது. மூணாவது இடத்துல டாங்ஷான் நிலநடுக்கம். சைனாவோட பெய்ஜிங் பக்கத்துல உள்ள டாங்ஷானை மையமா வச்சுதான் இந்த பூகம்பம் வந்தது. ஜூலை இருபத்தி எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறுல அதிகாலையில மூணு நாற்பத்தி ரெண்டு மணிக்கு பூகம்பம் ஆரம்பிச்சது. ரிக்டர் அளவுல ஏழு புள்ளி ஆறா பதிவானது. வரலாற்றிலேயே அதிக சேதத்தை ஏற்படுத்தின பூகம்பத்துல இதுவும் ஒண்ணு. அதுக்கு பல காரணங்கள் இருக்கு. முதல்ல இந்த பூகம்பம் குறைஞ்ச ஆழத்துல உருவானது. பன்னெண்டுல இருந்து பதினாறு கிலோமீட்டர் ஆழத்துல தான் இந்த பூகம்பத்தோட மையம் இருந்தது. அதனால அதிகபட்ச நடுக்கத்தை மேல் பரப்புக்கு கடத்தி விட்டது. இன்னொன்னு, இந்த நிலப்பரப்போட மண்ணோட தன்மை. பெரும்பாலும் வண்டல் மண்ணா அதிக அழுத்தத்தை தாங்க முடியாத பலமில்லாத மண்ணா இருந்தது. இன்னொரு முக்கியமான காரணம் இந்த நகரத்தோட கட்டுமானம். எந்த கட்டிடமும் பூகம்பத்தை எதிர்கொண்டு தாங்குற அளவுக்கு கட்டப்படலை. கம்பியில்லாத கட்டிடங்கள் நிறைய இருந்தது. அதிக வலு இல்லாத மர வீடுகளும் அதிகமாக கட்டப்பட்டிருந்தது. இந்த பூகம்பம் இந்த காரணத்தால தான் பெரிய பாதிப்பை உண்டாக்கி விட்டது. இந்த நிலநடுக்கம் அதிகமான நிமிடங்களுக்கு நீடிச்சு இருந்தது. அதனால ஒரு சில நிமிஷத்திலேயே டாங்ஷானோட எண்பத்தி அஞ்சு சதவீத கட்டிடங்கள் இடிஞ்சு தரமட்டமானது. நிலநடுக்கத்தோட அதிகபட்ச தீவிரம் மெர்கலி அளவுல ஆறா இருந்தது. அப்படின்னா அதி தீவிரமான பூகம்பம்னு அர்த்தம். பூகம்பத்தோட தாக்கத்தால டாங்ஷானோட மேற்பரப்புல அதிகப்படியான பிளவுகள் அங்கங்க உருவாச்சு. இந்த நகரத்துல இருந்த நிலக்கரி சுரங்கங்கள்ல மட்டுமே பத்தாயிரம் பேருக்கு மேல வேலை பார்த்தாங்க. இருந்தாலும் அந்த சுரங்கங்கள் பலமா இருந்ததுனால அதிகமான உயிரிழப்பு ஏற்படல. ஒரு சில மண் சரிவால சில பேர் உள்ளேயே மாட்டிக்கிட்டாங்க. பல தொழிலாளர்கள் பதினஞ்சு நாட்களுக்கு அப்புறம் தான் மீட்கப்பட்டாங்க. டாங்ஷானோட அதிகாரப்பூர்வ அறிவிக்கைப்படி ரெண்டு லட்சத்தி நாற்பத்தி ரெண்டாயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி ஒன்பது பேர் இறந்து போனதா அறிவிக்கப்பட்டது. ஒரு லட்சத்தி அறுபத்தி நாலாயிரத்தி எண்ணூத்தி ஐம்பத்தி ஓரு பேர் கடுமையான காயம்பட்டவங்கன்னு சொல்லப்பட்டது. ஆனா காயமானவங்கள பல பேர் அடுத்தடுத்த சில நாட்கள்ல இறந்து போனாங்க. இது மட்டும் இல்லாம பக்கத்து நகரங்களான பெய்ஜிங், தியான்ஜின்ல நடந்த உயிரிழப்பையும் சேர்த்து காணாமல் போனவங்களையும் கணக்கில் எடுத்தா மூணு லட்சத்திலிருந்து ஆறு லட்சத்தி ஐம்பத்தி அஞ்சாயிரம் வரைக்கும் உயிரிழப்பு நடந்ததா நம்பப்படுது. இறப்பு எண்ணிக்கையை பத்தி தெளிவான முடிவு யாருக்குமே தெரியல. பூகம்பம் நடந்த ரெண்டாவது நாள் ஏழு லட்சம் பேர் வரைக்கும் இருந்திருக்கலாம்னு சொல்லப்பட்டது. ஏன்னா டாங்ஷான்ல மக்கள் தொகை பதினாறு லட்சமா இருந்தது. அங்க மக்கள் ரொம்ப நெருக்கமா வாழ்ந்துட்டு இருந்தாங்க. பூகம்பத்தோட முடிவுல டாங்ஷானோட தொண்ணூத்தி மூணு சதவீத வீடுகள் இடிஞ்சி தரைமட்டமா ஆனது. கடைசியா ஒரு புள்ளி விவரம், ஆறு லட்சத்தி ஐம்பத்தஞ்சாயிரத்தி இருநூத்தி முப்பத்தி ஏழு பேர் இறந்ததா சொன்னது.
ரெண்டாவது இடத்துல சைனா மஞ்சள் நதி வெள்ளம். சீனாவில் மஞ்சள் நதிக்கு பக்கத்திலேயே விவசாயிகள் நிறைய பேர் வாழ்ந்துட்டு இருந்தாங்க. அவங்களோட நிலமும் கரையை ஒட்டி இருந்தது. பல நூற்றாண்டா அவங்க அங்கேயே வாழ்ந்ததுனால மஞ்சள் நதியை கட்டுப்படுத்த கரையை உயர்த்தி மண்ணாலேயே கட்டியிருந்தாங்க. அந்த ஆற்றுல நீர்வரத்து அதிகமாக அதிகமாக கரையை உயர்த்தி கட்டிக்கிட்டே வந்தாங்க. இப்படி இருக்கும்போது தான் ஆயிரத்தி எண்ணூத்தி எண்பத்தி ஏழாவது வருஷம் பல நாட்கள் தொடர்ந்து மழை பெஞ்சது. இந்த மழையால செப்டம்பர் இருபத்தி எட்டாம் தேதி அந்த ஆத்துல பெரிய வெள்ளம் உருவாச்சு. இந்த வெள்ளம் ஹெனான் மாகாணத்துல உள்ள செங்ஷோ பகுதியில கரையை உடைச்சுக்கிட்டு பாய ஆரம்பிச்சது. இந்த பகுதியில ரொம்ப தாழ்வான சமவெளியா இருந்ததுனால வெள்ளம் ரொம்ப சீக்கிரமாவே பரவ ஆரம்பிச்சது. சீனாவோட வடக்கு பகுதி முழுக்க பரவிடுச்சு. கிட்டத்தட்ட ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் சதுர கிலோமீட்டர் பரப்பளவை இந்த வெள்ளம் மூழ்கடிச்சது. வெள்ளத்தால இருபது லட்சம் பேர் வீட்டை இழந்து வீதிக்கு வந்தாங்க. வெள்ளத்தால அந்த பகுதியில இருந்த பயிர்கள், தாவரங்கள் எல்லாமே அழிஞ்சு போயிட்டு மக்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகள் எதுவுமே கிடைக்கல. அதிவேகமா பரவன தொற்று நோயால மக்கள் இறக்க ஆரம்பிச்சாங்க. மொத்தமா இந்த வெள்ளத்தால ஒன்பது லட்சத்தி முப்பதாயிரத்துல இருந்து அதிகபட்சமா இருபது லட்சம் பேர் வரைக்கும் இறந்து போனதா கருதப்படுது. முதல் இடத்துல சைனாவில் நடந்த யாங்ஸே ஹுவாய் நதி வெள்ளம். சீனாவில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டுல இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது வரைக்கும் மழையே இல்லாம கடுமையான வறட்சி இருந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுல பனிக்காலத்தப்போ வழக்கத்தை விட அளவுக்கு அதிகமான பனிப்பொழிவு இருந்தது. இதனால சீனாவோட பல பகுதிகளில், முக்கியமா மலைப்பகுதிகளில் பல அடி உயரத்துக்கு பனி படலமா படிஞ்சு இருந்தது. இப்படி படிஞ்ச பனிக்கட்டிகள் எல்லாமே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்னோட ஆரம்பத்துல கொஞ்சம் கொஞ்சமா உருகி சீனாவோட மஞ்சள் ஆறு, யாங்சி ஆறு, ஹுவாய் ஆத்துல பெருவெள்ளமா பெருக்கெடுத்து ஓட ஆரம்பிச்சது. சரியா அதே காலகட்டத்துல சீனாவோட பருவமழை காலமும் ஆரம்பிச்சது. கடுமையான மழை பெய்ய தொடங்குச்சு. அதே வருஷத்துல ஜூலையை ஒட்டி கோடை காலத்திலேயே ஒன்பது வலிமையான சூறாவளி உருவானது. ஜூலை மாசத்துல மட்டுமே அறுநூறு மில்லிமீட்டர் வரைக்கும் மழை பெஞ்சு தீர்த்துது. இந்த மழை யாங்சி ஆத்தோட அதிகபட்ச கொள்ளளவை எட்டி பிடிக்க வச்சது. பல இடத்துல கரை உடைஞ்சி அணைகள் பெயர்ந்து விழுந்தது. இதனால ஏற்பட்ட வெள்ளம் ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் சதுர மைல் அளவுக்கு பரவுனது. Henan, Jiangsu, Zhejiang, Jiangxi, Henan, Shandong மாகாணம்னு எல்லாமே வெள்ளத்தால பாதிக்கப்பட்டது. இந்த வெள்ளத்தால மொத்தமா ஐம்பத்தி மூணு லட்சம் பேர் பாதிக்கப்பட்டாங்க. ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் பேர் நேரடியா வெள்ளத்துல மூழ்கி இறந்து போனாங்க. வெள்ளத்தால குடியிருப்புகளும் விவசாய நிலங்களும் அதிக அளவு பாதிக்கப்பட்டது. யாங்சி பள்ளத்தாக்க சுத்தி பயிரிடப்பட்டிருந்த அரிசி, கோதுமை பதினஞ்சு சதவீதம் அழிஞ்சு போனது. இந்த பேரழிவால அத்தியாவசிய பொருட்களோட விலை அதிகரிச்சது. வெள்ளத்து கூட பொருளாதார பாதிப்பும் சேர்ந்து பெரிய அளவுல பஞ்சத்தை உருவாக்கி விட்டது. மக்கள் உணவில்லாம மரப்பட்டையும் காட்டுச் செடிகளையும் சாப்பிட்டாங்க. சில பேர் உயிர் பிழைக்கிறதுக்காக தன்னோட குழந்தைங்களையே விற்க ஆரம்பிச்சாங்க. மேலும் ஒரு சில பேர் மனித மாமிசம் கூட சாப்பிட்டதா தகவல் இருக்கு. மக்கள் தொடர்ந்து இடம் விட்டு இடம் நகர்ந்துகிட்டே இருந்தாங்க. இதனால சுகாதாரமே இல்லாம வாந்தி பேதி, தட்டம்மை, மலேரியா மாதிரி நோய்கள் அதிகமா பரவுனுச்சு. பசியாலையும் தொற்று நோயாலையும் லட்சக்கணக்கான மக்கள் இறந்து போனாங்க.
இந்த வெள்ளத்தால மொத்தமா முப்பத்தி ஏழு லட்சத்திலிருந்து நாற்பது லட்சம் பேர் வரைக்கும் இறந்ததா கணிக்கப்பட்டிருக்கு. வூஹான்ல மட்டுமே ஏழு லட்சத்தி எண்பத்தி ரெண்டாயிரம் பேர் வீடுகளை இழந்து வீதியில நின்னாங்க. வெள்ளம் பாதிச்ச ஆறுகள்ல நிறைய அணைகளும் கரையும் உடஞ்சி இருந்ததுனால தொடர்ந்து வெள்ளம் வடியாம மூணு வருஷம் வரைக்கும் தண்ணி பாஞ்சிக்கிட்டே இருந்தது. மக்களையும் பொருளாதாரத்தையும் மீட்க சீன அரசாங்கம் போராடினாலும் அடுத்தடுத்து நடந்த போர்களாலையும் சீனா ஜப்பானோட போர் மூண்டதுனாலையும் அவ்வளவு சீக்கிரம் மீள முடியல. சின்ன சின்ன அணைகளை மட்டுமே அரசாங்கத்தால கட்டி எழுப்ப முடிஞ்சது. பிற்காலத்துல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணுல ஆட்சியாளர் மாசே துங் யாங்சி ஆத்துக்கு குறுக்க பெரிய அணைகளை கட்ட திட்டத்தை உருவாக்குனாரு. அப்போதைக்கு இது வெறும் திட்டமா தான் இருந்தது. ஏன்னா சில விஞ்ஞானிகளும் அதிகாரிகளும் இப்படிப்பட்ட பெரிய அணையை கட்டுறதை பத்தி நிறைய கேள்வி கேட்டாங்க. அது மட்டும் இல்லாம அப்போ இருந்த சீனாவோட பொருளாதாரமும் சீனா ரஷ்யாவோட மோதல்களும் இந்த அணைகளை கட்டாம விட்டதுக்கு காரணம். அதுக்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல இந்த திட்டம் திரும்ப செயல்பாட்டுக்கு வந்தது. உலகத்திலேயே பெரிய மின்னாற்றலை உருவாக்கக்கூடிய இந்த பெரிய பள்ளத்தாக்கு அணைகளும் கட்டப்பட்டது. இதோட டாப் டென் டிசாஸ்டர் முடிஞ்சது. இருந்தாலும் நம்ம கண்ணு முன்னால நமக்கு நடந்த ரெண்டாயிரத்தி நாலு சுனாமியை பத்தியும் கொஞ்சமா தெரிஞ்சுப்போம். சுனாமி ரெண்டாயிரத்தி நாலு டிசம்பர் இருபத்தி ஆறு ரெண்டாயிரத்தி நாலு காலையில இந்தோனேசிய நேரப்படி ஏழு ஐம்பத்தி எட்டுக்கு இந்தோனேசியா சுமத்ரா தீவோட வடமேற்கு கடற்கரையிலிருந்து சுமார் நூத்தி ஐம்பது கிலோமீட்டர் தூரத்துல கிட்டத்தட்ட முப்பது கிலோமீட்டர் ஆழத்துல இந்த நிலநடுக்கம் வந்தது. இந்திய டெக்டானிக் பிளேட்டும் பர்மாவோட டெக்டானிக் பிளேட்டும் உரசித்தான் இந்த பூகம்பம் தூண்டப்பட்டது. ரிக்டர் அளவுல ஒன்பது புள்ளி ஒரு ரிக்டரா பதிவாகி இருந்தது. உலகத்திலேயே இதுவரை உருவான தீவிர நிலநடுக்கத்துல இரண்டாவது நிலநடுக்கம் இதுதான். முதல் நிலநடுக்கம் ஒன்பது புள்ளி ரெண்டு ரிக்டர் அளவுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுல வல்டிவியால பதிவானது. இப்படிப்பட்ட பூகம்பம் கிட்டத்தட்ட பத்து நிமிஷத்துக்கு மேல நீடிச்சது. கடலுக்கு அடியில நடந்த இந்த பூகம்பத்தால கடல் நீர் நாலா பக்கமும் உந்தி தள்ளப்பட்டது. அப்படி உந்தி தள்ளப்பட்ட கடல் நீர் உலகம் முழுக்க பதினாலு நாடுகளோட கரையை சுனாமியா மாறி தாக்குனது. கடலுக்குள்ள அந்த பூகம்பம் வெளிப்படுத்தின சக்தி அஞ்சு மெகாட்டன் அளவுக்கு இருந்தது. இது எந்த அளவுக்கு பெருசுன்னா ரெண்டு உலகப் போர்லையும் மொத்தமா பயன்படுத்தப்பட்ட எல்லா குண்டுகளையும் சேர்த்து ஜப்பான்ல போடப்பட்ட ரெண்டு அணுகுண்டையும் சேர்த்து ஒரே நேரத்துல வெடிக்க வச்சா அது எந்த அளவுக்கு எனர்ஜியை வெளிப்படுத்துமோ அதை விட ரெண்டு மடங்கு அதிக சக்தி இந்த பூகம்பத்துல வெளிப்பட்டது. இந்த நிலநடுக்கத்தால கடலுக்கு அடியில சுமார் அறுநூறு மீட்டர் உயரத்துக்கு அலையை உருவாக்கி தள்ளிவிட்டது. இந்த அலைகள் எல்லாமே கரையை தொடும்போது இருபது மீட்டர்ல இருந்து முப்பது மீட்டர் உயரத்திலையும் கிட்டத்தட்ட எண்ணூறு கிலோமீட்டர் வேகத்திலையும் கரையை வந்து தாக்குனது. பல பகுதிகளில் கடல் நீர் ரெண்டு கிலோமீட்டர் தூரம் வரை நிலத்துக்குள்ள நுழைஞ்சது. இந்த பூகம்பம் கிழக்கு மேற்காத்தான் அதிகமான கடல் நீரை உந்தி தள்ளிவிட்டது. கிழக்கு பகுதியில பக்கத்துல இருந்த கடற்கரை தான் இந்தோனேசியா கடற்கரை. அந்த பகுதியில சுமார் நூறு அடி உயரத்துக்கு சுனாமி வந்தது. நிலநடுக்கம் நடந்து இருபதே நிமிஷத்துல சுனாமி இந்தோனேசியா கடற்கரையை போய் சேர்ந்துட்டு. இலங்கை சுமத்ராவிலிருந்து ஆயிரத்தி எழுநூறு கிலோமீட்டர் தூரத்துல இருக்கு. இங்கே சுனாமி அலைகள் வந்து சேர ரெண்டு மணி நேரம் எடுத்துக்கிட்டு. இலங்கையில பதினஞ்சு அடியிலிருந்து முப்பத்தி மூணு அடி வரைக்கும் சுனாமி அலை அடிச்சுது. இந்த உயரம் இடத்துக்கு தகுந்த மாதிரி மாறும்.
தாய்லாந்துலையும் இதே நேரத்துக்கு சுனாமி தாக்குனது. தாய்லாந்துல மட்டுமே எட்டாயிரம் பேர் இறந்தாங்க. நிலநடுக்கம் நடந்து ரெண்டு மணி நேரம் கழிச்சு தமிழ்நாடு, ஆந்திரா உள்பட இந்தியாவோட கிழக்கு கடற்கரை பகுதியில் சுனாமி தாக்குனது. அதே நேரத்தில் இந்தியாவோட மேற்கு பகுதியான கேரளாவிலையும் சுனாமி அடிச்சுது. கேரளாவில் பத்து அடி உயரமும் தமிழ்நாடு புதுச்சேரியில் பன்னெண்டுலேருந்து பதினாறு அடி உயரமும் அலைகள் தாக்குனது. இடத்துக்கு தகுந்த மாதிரி ரெண்டுலேருந்து அஞ்சு அலைகள் வரைக்கும் தொடர்ந்து வந்தது. மொத்தமாக உலகம் முழுக்க இந்த சுனாமியால் ரெண்டு லட்சத்தி இருபத்தி ஏழாயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி எட்டு பேர் இறந்து போனதா அறிவிக்கப்பட்டது. இதில் இந்தோனேசியாவில் மட்டுமே ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் பேர்லேருந்து ஒரு லட்சத்தி அறுபத்தி ஏழாயிரம் பேர் வரைக்கும் இறந்து போயிருக்காங்க. இலங்கையில் முப்பத்தி அஞ்சாயிரம் பேர், தாய்லாந்தில் எட்டாயிரத்தி இரநூறு பேர், இந்தியாவில் அதிகாரப்பூர்வ அறிவிப்பின்படி ஆறாயிரத்தி நானூறு பேர் இறந்தாங்க. தமிழ்நாட்டில் மட்டுமே ரெண்டாயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி எட்டு பேர், புதுச்சேரி காரைக்காலில் முந்நூற்றி எழுபத்தி ஏழு பேர். இது போக உலகம் முழுக்க காணாமல் போனவங்களையும் சேர்த்து ரெண்டு லட்சத்தி முப்பதாயிரம் பேர் வரைக்கும் இறந்திருப்பதாக கணிக்கப்பட்டிருக்கு. சுனாமியோட தீவிரம் குறைஞ்சி கடைசியா ஆப்பிரிக்க கடற்கரை பகுதியில் போய் முடிஞ்சது. அங்க போய் சேர கிட்டத்தட்ட பதினாறு மணி நேரம் எடுத்துக்கிட்டு வெறும் அஞ்சு அடி உயர அலையா தன்னோட பயணத்தை முடிச்சுக்கிட்டு பூமியும் இயற்கையும் சேர்ந்தா மனித இனமே ஒரே நொடியில அழிக்கப்படும். இது தெரிஞ்சும் மனிதன் சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் அடிச்சுக்கிட்டு சாவறான். இதை பார்த்தா உங்களுக்கு என்ன தோணுதுன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. இவ்வளவுதான் இந்த வீடியோ. வேறொரு வீடியோல வேறொரு இன்ஃபர்மேஷனோட வரேன். நன்றி.